இந்தியில் வெளியான இப்படம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல்கலாம் போல ஆக வேண்டும் என நினைக்கும் ஒரு சிறுவனை பற்றிய கதையாகும். பல்வேறு திரைப்பட விழாக்களிலும் எழுபதாவது சுதந்திர தின விழாவில் இப்படம் கௌரவிக்கப்பட்டது. இந்தியில் வெளியான அஸ்வினி ஐயர் tiwari இயக்கிய இப்படத்தில் ஸ்வாரா பாஸ்கர், ரியா சுக்லா என பலரும் நடித்தனர். கணித பாடத்தில் திணறும் மகளுக்கு ஆதரவாக அம்மா எடுக்கும் முடிவுகள்தான் கதை. தமிழில் அமலா பால் நடிக்க அம்மா கணக்கு என ரீமேக் செய்யப்பட்டது. இந்தியில் நிவேஷ் tiwari இயக்கிய இப்படம் ஐஐடி நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் கடும் மன அழுத்தத்துக்கு ஆளாகும் மாணவனுக்கும் அவனுடைய தந்தைக்கும் இடைப்பட்ட நிலையை சொல்லியது. தன்னுடைய கல்லூரி கால அனுபவங்களை காட்சிகளாக கொண்டு வந்தார் நிவேஷ் tiwari. இந்தியில் அமீர்கான் இயக்கி தயாரித்து நடித்த தாரே ஜமீன் பார் படம் டிஸ்லெக்சியா பாதிப்பால் அவதிப்படும் சிறுவனை மையப்படுத்திய கதையாகும். கற்றல் குறைபாடு கொண்டு குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆதரவளிப்பதை வலியுறுத்தியது. இரண்டாயிரத்து ஒன்பதில் ராஜ்குமார் ஹிரானி இயக்கிய மூன்று இடியட்ஸ் படம் தமிழில் விஜய் நடிப்பில் nanban ஆக ரீமேக் செய்யப்பட்டது. இந்திய கல்வி முறைகளில் உள்ள குறைபாடுகளை மையமாக கொண்டு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தை இப்படம் வெளிப்படுத்தியது. தமிழிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. ஹாஃப்சா கடந்த ஆண்டு இந்தியில் வெளியான வெப் தொடராகும். ஐந்து எபிசோட்களை கொண்ட இந்த தொடரானது சிஏ படிக்கும் இரு மாணவர்கள் தங்களுடைய பயணத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் போராட்டங்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. இந்தியில் வெளியான கோட்டா ஃபேக்டரி வெப் தொடர் இரண்டு சீசன்களாக பத்து எபிசோட்களை கொண்டது. ஐஐடி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களின் பயணத்தில் ஏற்படும் காதல், மன அழுத்தம், கல்வி முறை என அனைத்தையும் இப்படம் சித்தரித்தது. இந்தியில் இரண்டு சீசன்களாக வெளியான ஆஸ்பிரன்ட்ஸ் வெப் தொடர் பத்து எபிசோட்களை கொண்டுள்ளது. சிவில் சர்வீசஸ் தேர்வுக்கு தயாராகும் மூன்று நண்பர்களின் வாழ்க்கையையும் இலக்குக்காக அவர்கள் செய்யும் தியாகங்கள், போராட்டத்தையும் இப்படம் வெளிப்படுத்தியது. இந்தியில் விது வினோத் சோப்ரா இயக்கிய இப்படம் ஐபிஎஸ் அதிகாரி மனோஜ் குமார் சர்மாவின் வாழ்க்கை வரலாறு ஆகும். கல்வி பற்றிய புரிதலே இல்லாத கிராமத்திலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்ற மனோஜ் குமார் சர்மாவின் வாழ்க்கை பலருக்கும் முன்னுதாரணமாக இருந்தது.